அன்பிற்குரிய மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்களே, கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அருமை நண்பர் லியோனி அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் கிரிராஜன் அவர்களே, மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் ரங்கநாதன் அவர்களே, அருமை தம்பி தமிழன் பிரசன்னா அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற கழகத்தின் முன்னணி பொறுப்பாளர்களே, பெரும் திரளாய் கூடியிருக்கிற கலைஞரின் உடன்பிறப்புகளே, பெரியோர்களே, ஊடகவியலாளர்களே, அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். முன்னேற்ற பாதையில் முப்பெரும் விழா என்கிற ஒரு மகிழ்ச்சியான விழாவை கொண்டாடுவதற்கு தான் அமைச்சர் அவர்கள் இந்த கூட்டத்தை கூட்டினார்கள். ஆனாலும் என்னாலும் உங்களாலும் மகிழ்ச்சியாக இந்த கூட்டத்தில் பேச முடியவில்லை என்கிற ஒரு சூழலில் இன்றைக்கு நாம் இருக்கிறோம். யார் இறந்து போயிருந்தால் என்ன, அவர்கள் எந்த கட்சியாக இருந்தால் என்ன, நாற்பத்தி ஓரு உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம் என்பதில் ஒரு பெரிய வருத்தம் இருக்கிறது. நான் உரையை தொடங்குவதற்கு முன்னால் அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த கூட்டம் இவ்வளவு பெரிய கூட்டம். அகமது சுல்தானா இளம் பேச்சாளர், எந்த சலசலப்பும் இல்லை. அகமது சுல்தானா பேசுகிற போது மேடையிலே லியோனி போன்ற நாடறிந்த மிகச்சிறந்த பேச்சாளர்களும் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். கூட்டம் அப்படியே இருக்கிறது என்றால் இதுதான் திமுகவின் அடையாளம். நான் அந்த கடைசி வரையில் பார்க்கிறேன். கடைசி வரையில் இருக்கிற யாரிடத்திலும் எந்த சலசலப்பும் இல்லை. அமைதியாக ஒரு கூட்டம் நடக்கிறது. நீங்கள் கட்சி வேண்டாம், கொடி வேண்டாம், அங்கே இருக்கிற நம்முடைய தலைவர்களின் படங்கள் வேண்டாம், தொலைவிலிருந்து ஒருவரை பார்த்து கேளுங்கள், இது என்ன கூட்டம் என்றால் இவ்வளவு கட்டுப்பாடோடு நடக்கிறது என்றால் இது திமுக கழகத்தின் கூட்டம் என்று சொல்லுவார்கள். அறிஞர் அண்ணா அவர்கள் நமக்கு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று மூன்று சொற்களை முன்வைத்தார். பெரியார் ஒரு முறை சொன்னார், மூணு முக்கியம்தானுங்க, ஆனால் அதில் கடமை கண்ணியத்தை விட கட்டுப்பாடு தாங்க மிக முக்கியம் என்று பெரியார் சொன்னார். ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். இன்றைக்கு யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரட்டும், நமக்கு எதிராக பேசட்டும், ஆனால் தங்கள் கட்சி தொண்டர்களையே கட்டுப்படுத்த முடியாத தலைவர்கள் நாளைக்கு நாட்டை எப்படி கட்டுப்படுத்துவார்கள்? அடிப்படையாக ஒரு கேள்வியை கேளுங்கள். தங்கள் கட்சி தொண்டர்கள் யார் சொன்னாலும் கேட்காத தொண்டர்களை வைத்துக்கொண்டு எப்படி ஒரு கட்சி நடத்துவது? நீங்கள் அந்த காட்சிகளை பாருங்கள். தினகரன் ஏடு நேற்றைக்கு மூன்று படங்களை வெளியிட்டிருக்கிறது. அவற்றை நீங்கள் கண்டிப்பாக பார்த்திருக்கவில்லை என்றால் பார்க்க வேண்டும்.
ஒன்று, அவர் வருவதற்கு முன்னால் மக்களை அந்த காவல்துறை எப்படி கட்டுப்பாடாக வைத்திருக்கிறது. பாதை தனியாக இருக்கிறது. நாம் இந்த தெரு சாலையோரத்தினுடைய இந்த நடைமுறை என்பது, ரோட் ஷோ என்பது இன்றைக்கு மோடி அவர்கள் வந்தபோது நடந்தது, நம்முடைய தலைவர் வந்தபோது நடந்தது. இரண்டு பக்கத்திலும் தெருவில் இரண்டு பக்கத்திலும் மக்கள் கூடி நிற்பார்கள். தலைவர்கள் நடுவில் வண்டியிலோ அல்லது நடந்தோ, நம்முடைய தலைவர் எப்போதும் நடந்தே போகிறார், கையசைத்து போகிற காட்சியை பார்த்திருக்கிறோம். ஆனால் இங்கேயும் அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் அவர் வந்தவுடனே அத்தனை பேரும் எல்லா கட்டுப்பாடுகளையும் உடைத்து கொண்டு உள்ளே வருகிறார்கள். அவர் வருகிற அந்த ஊர்திக்கு முன்னும் பின்னும் ஓடி வருகிறார்கள். அந்த ஊர்தியில் வந்து சில வண்டிகள் கீழே விழுகின்றன. இவ்வளவும் நடந்திருக்கிறது. இன்றைக்கு மூன்று நாள்கள் கடந்ததற்கு பிறகு இப்போது மாலையிலே அவர் ஒரு காணொளி காட்சியை வெளியிட்டிருக்கிறார். நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எனக்கு பார்த்தபோது உண்மையாகவே கடும் கோபம் ஏற்பட்டது. அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள், அவருடைய ரசிகர்கள் அவருக்கு வாக்களிப்பார்களா இல்லையா என்பதெல்லாம் நமக்கு பெரிய சிக்கல் இல்லை. எப்போதும் வெறும் தேர்தலை நாம் மனத்திலே வைத்துக் கொண்டு இந்த கட்சியை தொடங்கவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திமுக கழகம் தொடங்கும் போது தேர்தலை நெஞ்சில் வைத்துக் கொண்டு தொடங்கினோமா? நாம் முதலமைச்சராக வருவோம் என்று கருதினோமா? எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் தொடங்கப்பட்ட கட்சி நண்பர்களே. ஆனால் இன்றைக்கு நீங்கள் நாளைக்கே முதலமைச்சர் ஆகிவிட வேண்டும் என்கிற வேட்கையில வருகிறீர்களே. வருவதற்கு முன்னால் ஒழுங்காக இருக்கிற அந்த அமைப்பு ஒருவர் வந்தவுடன் சிதறி ஓடுகிறது. உங்கள் வண்டியிலேயே மோட்டார் பைக்கில் வந்த இரண்டு பேர் அடிபட்டு சாகிறார்கள். அதையும் நீங்கள் பார்த்து கொண்டு எதுவும் பேசாமல் என்ன நடந்தது? நாற்பத்தி ஓரு உயிர்கள் இறந்து போன பிறகு யார் அதற்கு காரணமாக இருந்தாரோ அவர் சத்தமில்லாமல் சென்னைக்கு வந்து சேர்கிறார். சென்னையில் இருக்கிற முதலமைச்சர் கரூருக்கு போகிறார். இதுதான் இரண்டுக்கும் இருக்கிற வேறுபாடு. நான் சொல்லுவதெல்லாம் உண்மையாக இன்றைக்கு கூட மாற்றுத்திறனாளிகளுக்கான இட ஒதுக்கீட்டை நம்முடைய முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். இங்கே பெண்கள் ஏராளமானவர்கள் கூடியிருக்கிறீர்கள், நீங்கள் அறிந்திருக்க கூடும். ஆனாலும் நினைவுபடுத்துவதற்காக நான் சொல்லுகிறேன். இன்றைக்கு புற்றுநோய் என்பது கூடுதலாக வந்து கொண்டிருக்கிறது. ஆண்களுக்கு புராஸ்டேட் கேன்சர் என்கிற நோய் ஆண்களுக்கு மட்டும் வரக்கூடியது. பெண்களுக்கு மட்டும் வரக்கூடிய இரண்டு விதமான புற்றுநோய்கள் இருக்கின்றன. ஒன்று மார்பக புற்றுநோய், இன்னொன்று கருப்பையில வருகிற புற்றுநோய். கருப்பையில வருகிற புற்றுநோயை இரண்டாவது மூன்றாவது கட்டங்களுக்கு போய்விட்டால் காப்பாற்ற முடியாது. இன்றைக்கு மருத்துவ அறிவியல் சொல்லுகிறது காப்பாற்றி விடலாம். என்ன செய்தால் காப்பாற்றி விடலாம்? ஒன்பது வயதுக்கும் பதினாலு வயதுக்கும் இடைப்பட்ட காலத்தில் அந்த பெண்களுக்கு தடுப்பூசி போட்டால் அந்த கருப்பை புற்றுநோய் வராது என்று மருத்துவ அறிவியல் சொன்னதற்கு பிறகு, நான் கூட்டத்துக்காக சொல்லவில்லை, தாய்மார்கள் இதை அக்கம் பக்கத்திலே சொல்லுங்கள், தமிழ்நாடு தான் முதன் முதலாக பள்ளியிலே இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு ஒன்பது முதல் பதினான்கு வயது வரை உள்ள பிள்ளைகளுக்கு அந்த தடுப்பூசி போட வேண்டும் என்று சொல்லி இருக்கிற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு சகோதரனாய் நன்றி சொல்லுங்கள். ஒரு கட்சியின் தலைவனாய் இல்லை, உங்கள் குடும்பத்தில் ஒருவனாய் உங்கள் சகோதரனாய் நன்றி சொல்லுங்கள். இன்னொன்றையும் கவனத்தில் வையுங்கள். ஒன்பது வயதிலிருந்து பதினாலு வயதிலே இருக்கிறவர்களுக்கு அவர்களை காப்பாற்றுவதன் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர்களில் யாருக்கும் வாக்கு இல்லை என்பதையும் கவனத்தில் வையுங்கள். ஓட்டுக்காக இல்லை. ஓட்டுக்காக என்றால் ஒன்பது வயதுக்கும் பதினாலு வயதுக்கும் இடைப்பட்டவர்களுக்கு நன்மை செய்து வருகிற தேர்தலில் அது ஒன்றுக்கும் பயன்படாது. ஒன்பது வயதாக இருக்கிற பிள்ளைகள் அடுத்த தேர்தலில் கூட வாக்களிக்க முடியாது. நாங்கள் அடுத்த தேர்தலை பார்க்கவில்லை, அடுத்த தலைமுறையை பார்க்கிறோம் என்பதுதான் திமுக கழகத்தின் அடிப்படையான நோக்கம். இப்படிப்பட்ட ஒரு மனிதரை பார்த்து இன்றைக்கு அவர் என்ன சொல்லியிருக்கிறார் நீங்கள் எண்ணி பாருங்கள். நாம் அடுத்த தலைமுறைகளை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். யார் இந்த அகமது சுல்தானா? எப்படி இந்த மேடைக்கு வந்தார்? யார் அவரை கூட்டி வந்தார்கள்? நன்றி சொல்லுங்கள். தம்பி உதயநிதி ஒரு மிகப்பெரிய சாதனையை செய்திருக்கிறார். நான் ஒவ்வொரு கூட்டத்திலும் சொல்லுகிறேன், பாராட்டுவதற்காக சொல்லவில்லை, அவர் மீது எனக்கு உள்ள மதிப்பின் காரணமாக சொல்லுகிறேன். அடுத்த தலைமுறையில் ஒரு ஆயிரத்தி எழுநூறு பேரை கை கொடுத்து அழைத்து வந்து இத்தனை பெரிய கூட்டத்தில் பேசுவதற்கு அனுமதி கொடுங்கள் என்று வேறு எந்த கட்சியிலாவது சொன்னதுண்டா? நீங்கள் எண்ணி பாருங்கள். வேறு யாராவது இப்போது அதிமுகவிலே இவ்வளவு தெளிவாக பேசுகிற இளம் பிள்ளைகள் உண்டா? அங்கே எடப்பாடியே தெளிவாக பேசவில்லையே. அவர் பேசினால் தானே அடுத்து வருகிறவன் பேசுவான். திண்டுக்கல் சீனிவாசன் பேசினால் மேடையில் இருக்கிறவர்களுக்கே மயக்கம் வருகிறதே. நண்பர்களே, அப்படி அடுத்த தலைமுறையை உருவாக்குகிற எல்லா விதத்திலும் அறிவு ஆற்றலில், அவர்களினுடைய உடல் நலத்தில், கல்வி மேம்பாட்டில் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் மேல் கல்வியில் படிக்கிற பெண்களின் எண்ணிக்கை கூடுதல். யாரும்